கடவுள் அருள் டிவி நேயர்களுக்கு உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் அன்பு நேயர்களே வரக்கூடிய பதினான்கு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இத்திரை மாதம் ஒன்றாம் தேதி அதாவது தமிழ் புத்தாண்டு பிறக்கிறது அன்று ஞாயிற்றுக்கிழமையாக இருக்கிறது ஷஷ்டி திதி திருவாதி நட்சத்திரம் கூடிய அந்த சித்தயோகம் கூடிய சுப நன்னாளிலே குரோதி வருடம் மேஷத்திலே வந்து குருவும் சூரியனும் அமர்ந்திருக்கிறார்கள் மிதினத்திலே சந்திர பகவான் வீற்றிருக்கிறார் கன்னியிலே கேது பகவான் வீற்றிருக்கிறார் கும்பத்திலே சனி பகவானும் செவ்வாய் பகவானும் வீற்றிருக்கிறார்கள் மீனத்திலே ராகு பகவான் சுக்கர பகவான் புதன் பகவான் இவர்கள் எல்லோரும் வீற்றிருக்கிறார்கள் இப்படி உள்ள கிரக நிலையிலே இந்த தமிழ் புத்தாண்டு பிறக்கிறது பதினான்கு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன் சனி ஆதிக்கத்தோடு இந்த தமிழ் புத்தாண்டு பிறக்கிறது புதன் கிரகத்தும் சனி கிரகத்தோடைய ஆதிக்கத்திலே பிறக்கிறது அப்போது புதன் சனி ஆதிக்கம் என்றால் நட்பு கிரகந்தான் ஒன்றோடு ஒன்று நட்பு கிரகந்தான் அதை போது விரிவாக சொல்ல இருக்கிறேன் அதுக்கு முன்னாடி என்னுடைய குருநாதர் நான் ஓம் குரு நற்பவி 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 ஓம் காஞ்சிவாசாகி வித்மகே சாந்த ரூபாயி தீமகி தன்னோ சந்திரசேக பிரஜோதியார் என் ஆத்மா காளி வணங்குகிறேன் ஓம் காளிதாசாகி வித்மிகே மசான வாசீன தீமகே தன்னோ அகோர பிரஜோதியார் இந்த தமிழ் புத்தாண்டு பலன்கள் பொதுவான பலன்கள் பார்க்கும் பொழுது புதன் சனி ஆதிக்கத்திலே இந்த தமிழ் புத்தாண்டு பிறக்கிறது அப்போ என்னவெல்லாம் நடக்கும் என்று பார்த்தால் புதன் கல்வி கிரகம் அதுமல்லாமல் கணக்கு வழக்கைகளை எட்டிக்காரன் வர்த்தக கிரகம் என்று சொல்லப்படுகிறது இது போன்ற அமைப்புள்ள அந்த புதன் ஆதிக்கத்திலேயே பிறக்கின்றபடியால் இந்த தமிழ் புத்தாண்டு முதல் கல்வித்துறை வளர்ச்சி ஏற்படும் மாணவ மாணவிகளுக்கு நல்ல மேன்மையான கல்வி போதிக்கப்படும் இதனால் இது வந்து இருந்த பழைய கல்விக் கொள்கை மாறி புதிய கல்விக் கொள்கையும் புகுத்தப்படும் வர்த்தகம் வாணிகம் என்று சொல்லக்கூடிய தொழில் வியாபாரம் சிறந்து விளங்கும் ஏற்றுமதி இறக்குமதி அதிகமாக காணப்படும் எல்லோரும் அனுபவங்கள் நிறைய பெற்று திகழ்வார்கள் மக்களிடையே போதிய விழிப்புணர்வு ஏற்படுத்தப்படும் அது சமூக நலன் கொண்ட சமூகவாதிகள் மூலமாகவும் ஆன்மீகவாதிகள் நல்ல குணம் கொண்ட ஆன்மீகவாதிகள் மூலமாகவும் மக்களுக்கு போதிய விழிப்புணர்வு இந்த தமிழ் புத்தாண்டிலே கிடைக்கப்பட போகிறது இதுவும் அல்லாமல் சனியுடைய ஆதிக்கத்திலுமே இந்த புத்தாண்டு பிறக்கிறது அப்போ சனியுடைய ஆதிக்கத்தில் பிறக்கும்போது சனி பகவான் தன் சொந்த வீட்டிலே ஆட்சி பெற்று மூலத்திரிகுண வீடாகிய கும்பத்திலே ஆட்சி பெற்று விளக்குகிறார் அவர் அந்த சனி பகவானுடைய அருள் பரிபூர்ணமாக நம்மளுக்கு கிடைக்கும் ஆயுள் ஆரோக்கியம் மேம்படும் நீதி நேர்மை சத்தியம் நிலைநாட்டப்படும் நிறைய வழக்குகள் சீக்கிரத்திலே முடித்து கொடுக்கப்படும் நல்ல தீர்ப்பு வழங்கப்படும் நீதி நேர்மை நிலைநாட்டப்படும் நீதிபதிகள் யாருக்கும் பயப்படாமல் தன்னுடைய அதிகாரத்தாலும் தன்னுடைய அனுபவத்தாலும் ஏற்பட்ட அந்த நற்குணங்களால் நல்ல தீர்ப்பை வழங்கி எல்லோருக்கும் எல்லோராலும் பாராட்டப்படுவார்கள் அந்த சனி பகவானுடன் தமிழ் வருட பிறப்பன்று செவ்வாய் பகவானும் இணை சேர்ந்து இருக்கிறார் சனியும் செவ்வாயும் சேர்ந்திருக்கும் போது போர்க்குணம் கண்டிப்பாக ஏற்படும் அது வீட்டுக்கும் சரி நாட்டுக்கும் சரி போர்கள் அண்டை நாடுகள் பல நாட்டுகளில் வீட்டிலும் சண்டை சச்சரவு ஏற்படும் பழக பழக்க சண்டை சச்சரவு ஏற்படும் ஒருவருக்கொருவர் விமர்சனம் பண்ணி தகாத வார்த்தைகளால் பேசி சண்டை சச்சரவு ஏற்படப்படும் ஏன்னா வருடமே பார்த்தீங்கன்னா பாருங்க குரோதி வருடம் குரோதம் குரோதம்னா என்ன பகைதானே அந்த குரோதி அப்படின்னு சொல்லும்போது அந்த பகை உணர்ச்சி தான் ஏற்படும் அப்போது இதற்கு வழி இல்லையா என்றால் இருக்கிறது எப்பொழுதுமே சொல்கிறேன் இந்த மாதிரி நேரங்களிலே நமக்கு போர் ஏற்படும் கூட சூழ்நிலை சண்டை சச்சரவு ஏற்படக்கூடிய நிலை வீட்டிலும் நாட்டிலும் ஏற்பட போகிறது என்பது தெரிந்த பிறகு நாம் அனைவரும் ஒற்றுமையாக அன்பாக இருக்க வேண்டும் அன்பே சிவமாக வாழ்ந்து வாழ்க்கும் வாழும் வாழ்க்கையை வாழ வேண்டும் இதில் வந்து நல்லவர்கள் ஈடுபட்டு எங்கே சண்டை சச்சரம் நடக்கிறதோ அங்கே சமாதானம் செய்து அப்படி சமாதானம் செய்ய செய்தாலும் அவர்கள் கேட்கவில்லை என்றால் இறை வழிபாடு மூலமாக அந்த சண்டை சச்சரவு நிறுத்த நிறுத்த வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு அன்பனையர்களே இந்த பொது பலன்களை பார்த்தீர்கள் இதற்கப்புறம் இந்த தமிழ் புத்தாண்டு பழங்களாக சொல்லக்கூடிய பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை இப்போ சொல்லியிருக்கிறேன் மேஷம் முதல் மீனம் வரை கன்னிராசினியர்களே இப்போ வரக்கூடிய இந்த குரோதி வருடமான தமிழ் புத்தாண்டு வரப்போகிறது அந்த பலன் தான் உங்கள் ராசிக்கு சொல்ல போகிறேன் கன்னிராசியில் பிறந்தவங்களுக்கு ஏற்கனவே நல்ல காலம் வந்துடுச்சு நடந்துக்கிட்டு தான் இருக்குது அதனால தான் இப்போ இந்த தமிழ் புத்தாண்டு பலன் எப்படி இருக்கும் அப்படின்னு கொண்டு ஒரு கேள்விக்குறி உங்கள் மனசில் ஏற்பட்டிருக்கும் அது இல்லாமல் குரு பயிற்சியும் வருது தமிழ் புத்தாண்டு ஆரம்பித்தோடனே ஏப்ரலில் தமிழ் புத்தாண்டு ஆரம்பிக்குதுன்னா பதினாலாம் தேதியில் மே ஒன்றாந்தேதி குரு பயிற்சி ஆகுது ஸோ நல்ல விஷயங்களும் உங்களுக்கு கண்டிப்பாக நடக்க தான் போகுது அப்போது நாள் வரைக்கும் இருந்த குரு அஷ்டம குரு மாற போகிறார் குரு தான் கொஞ்சம் சரியில்லாமல் வந்தார் இப்போது நல்ல எழுவார் அவர் அவர் வந்துடுறார் முன்னுமே வந்து உங்கள் ராசியில் கேதுவும் ஒன்றில் ஏழில் ராகு இருந்தாங்க சனி ஆறில் இருந்தார் அதனால் நற்பலங்கள் தான் ஏற்பட்டுருக்கு ஏன்னா கண்ணிலையும் மீனத்துலேயும் ராகுக்கு கேது இருந்தாலே கெடுப்பலங்க அவ்வளோ கொடுக்க மாட்டாங்க அப்படின்றது சாஸ்திரம் கண்ணீராகும் மீன மீனம் கேது இது வந்து நல்ல நன்மை செய்யக்கூடிய இடமாக தான் அவங்களுக்கு அவங்க எந்த ராசியில் இருக்கணும் அவங்க அந்த சொந்தமாக ஆக்கிக்கும் அந்த ராசியை இது ஜோதிட சாஸ்திரத்தில் இந்த கண்ணீராகவும் மீனம் கேதுவும் ரொம்ப நல்ல பலன் கொடுக்கக்கூடிய அம்சமாக சொல்லப்பட்டிருக்கு அதனால தான் உங்களுக்கு அந்த நற்பலன்கள் வந்துகிட்டு இருந்துன்னு சொன்ன வந்தேன் இப்போது குருவால் கெடுபல்கள் ஏற்பட்டிருந்தது அது இப்போ வேலைகிடுச்சு குருவும் ஒன்பதுக்கு வந்துட்டார் கண்ணீராசிக்காரர்கள் இதுவரைக்கும் தடை தாமதம் கிடைக்காமல் போனது கிட்ட வந்து திரும்பி போனது எல்லாமே உங்களுக்கு இனிமேல் கிடைக்க போகுது எழுந்ததை பெற போகிறீங்க விற்க வேண்டியதை விற்க போகிறீங்க வாங்க வேண்டியதை வாங்க போகிறீங்க எல்லாமே நடக்கும் கொடுக்கல வாங்கலும் சரளமாக இருக்கும் நல்லாயிருக்கும் ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவிகரமாக இருப்பீங்க பிரபலம் ஆவீங்க எல்லாராலும் பேசப்படுவீங்க இதெல்லாமே நடக்கப்போகுது பொதுவாக ஒம்பது குரு வந்துட்டாலே ஓடி போன ஒன்போதாம் மட்டில் ராஜான்னு சொல்லுவாங்க பல இடங்கள் போயிட்டு வருவீங்க பல பேரை சந்திப்பீங்க பொதுவாகவே கன்னிராசிக்காரங்களாம் நல்லா பேச்சு திறமை உள்ளவங்க எல்லோரும் பேச்சாலே குறக்கூடியவங்க அப்படிப்பட்ட உங்களுக்கு நல்ல காலம் பிறந்திருக்கனால நீங்கள் இனிமேல் பழக்க பழக்க உங்கள் பழக்க வழக்கங்கள் நீங்கள் யார்கிட்ட பேசினாலும் நல்லதே பேசுங்க அவங்களுக்கு நன்மை தரக்கூடிய விஷயமாக பேசுங்க இருந்தாலும் நான் ஒன்று சொல்லிப்பேன் அதிகமாக பேசக்கூடாது நீங்கள் அதிகமாக பேசுகிறவங்க தான் அதனால குறைவாக பேசுங்கள் அந்த எதுக்கு பேசணுமோ அதுக்கு மட்டும் பேசுங்க மற்றதுக்கெலாம் பேச வேண்டாம் இப்படி நீங்கள் நடந்துக்கிட்டிங்கன்னா இந்த தமிழ் புத்தாண்டு வர்ற காலத்தில் உங்களுக்கு நன்மையாக தான் போகுது கரெக்டான கேள்விக்கே கரெக்டான பதில் சொல்லுங்கள் புத்திமதி சொல்கிறீங்களா ரெண்டு வாரத்தில் சொல்லிட்டு முடிச்சுட்டு போயிட்டேருங்க அவ்வளோதான் பொதுவாகவே புத்திமதி வாலண்டியர் சொல்லக்கூடாதுன்னு சொல்லுவாங்க சாஸ்திரம் உங்களை கேட்டாங்கன்னா சொல்லுங்கள் இல்லைன்னா விட்டுடுங்க இது மாதிரி பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லா நடக்கும் கன்னிராசிக்காரங்களுக்கு வெள்ளி வட்டார பழக்க மூலமாக நல்ல நன்மை போகுது புது புது நட்புகள் தொடரப்போகுது அவங்க மூலிமா நல்ல ஆதாயம் கிடைக்கப்போகுது குடும்பத்தில் நல்ல மன மகிழ்ச்சி ஏற்படும் கணவன் மனைக்குள்ளே பிரச்சனை வராமல் போயிடும் குழந்தைகள் குட்டியிலுடைய அவங்களுடைய பிரச்சனை வராமல் இருந்தால் நீங்கள் குழந்தை குட்டியில் யோசிப்பீங்க இதில் அந்த பதிவில் கண்டிப்பாக சொல்லி ஆகணும் கணவன் மனைக்குள்ளே அடிக்கடி சண்டை சச்சர் வந்து பிரச்சனை இருந்தாலே அவங்க குழந்தைங்கள கவனிக்க மாட்டாங்க இது எல்லார் வீட்லையும் நடக்கிறது தான் அதனாலயே நிறைய குழந்தைங்கள்லாம் தான் பாதிப்பு ஏற்படும் ஆனந்தால் இதனால தான் கெட்ட வயலில் போகிறது நட்பு வட்டாரத்தில் போய்ட்டு அவங்களோட பழகி வீட்டில் பார்த்தாலும் சண்டையாக இருக்குதுன்னு சொல்லிவிட்டு திசை மாறுறது இப்போ சமீபத்திலாம் பார்த்துருப்பீங்க நிறைய குழந்தைங்களுக்கு வந்து ரொம்ப கெட்ட பழங்கள் தான் நடந்திருக்கு சின்ன சின்ன குழந்தைங்கள்லாமே காணப்போகுது கெட்ட வயலில் அவங்கள கொண்டு போகிறாங்க அவங்கள வந்து கெட்ட செய்கையெல்லாம் பயன்படுத்திக்கிறாங்க இதெல்லாமே நடக்குது இதெல்லாம் எதனால் அவங்க பெ பெற்றோர்கள் குழந்தைங்களை கவனிக்காதனால்தான் பெற்றோர்கள் வந்து கண்ணும் கருத்து மாந்து அதுவும் ஆண் குழந்தையோட பொம்பளை குழந்தை ரொம்ப கவனிக்கணும் ஆனால் இப்போ கவனிக்கிறதில்ல யாரும் விளையாடிட்டு இருந்த குழந்த போது காணப்போகுது இறந்துடுது இதெல்லாம் ஊரெல்லாம் பேசப்படுது இதெல்லாமே க கண்ணில் பார்க்குறோம் காதலை கேட்குறோம் இதெல்லாம் எப்படி நடக்குது பெற்றோருடைய நேரடி கண்காணிப்பு இருந்தால் இது மாதிரி நடக்கிறதுக்கு வாய்ப்பு குறைவு அதனால் நீங்கள் கணவன் மணிக்குள்ளே ஒற்றுமையாக இருக்கணும் பிரச்சனை இல்லாமல் இருக்கணும் அப்போ வந்து குழந்தை குட்டிகளும் உங்கள் பேச்சை கேட்பாங்க உங்களோட அவங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள் அவங்களோட வில பேசிட்டிருங்க அவங்களுக்கு நிறைய சொல்லிக் கொடுங்க நீங்கள் பட்ட அனுபவங்கள்லாம் சொல்லுங்கள் அப்போ தான் அவங்க நல்ல நிலைமைக்கு வருவாங்க என்ன தான் ஸ்கூலில் படிச்சுட்டு வந்தாலும் காலேஜில் படிச்சுட்டு வந்தாலும் நம்ம பெற்றோர்கள் சொல்கிற அனுபவம் உலக வாழ்க்கை தத்துவம் அம்மாவோட அப்பாவுக்கு நல்லா தெரியும் அப்பா நிறைய இடம் போயிருப்பார் வந்திருப்பார் எப்படியோ கத்திருப்பா காப்பாற்றிருப்பார் குடும்பத்தை கஷ்டப்பட்டுருப்பார் அதெல்லாம் சொல்லணும் பெரும்பாலுமே பார்த்தீங்கனாலே இந்த காலகட்டத்தில் அம்மாவுடைய அன்பு அம்மாவுடைய வளர்ப்பு தான் எல்லாேருக்கும் தெரியுது அப்பாவுடைய கஷ்டம் அப்பா எப்படி சம்பாதிச்சார் அப்பா எப்படி வந்து மனைவியும் குழந்தைங்களும் காப்பாற்றினார் அதெல்லாம் அவர் மறைச்சிடுவார் சொல்ல மாட்டார் அது எப்போ தெரியும் அவருடைய மறைவுக்கு அப்புறம் தான் தெரியும் இதுதான் நடந்துட்டுருக்கு இதுதான் தரிசனமான ஒன்று அதை அந்த இதை மாற்றிடுங்க அந்த கால அந்த மாதிரி ஒரு நடைமுறை வேண்டாம் நீங்கள் இருக்கிற உயிரோடு இருக்கும்போதே உங்கள் கஷ்ட கட்டச்சுலாம் சொல்லுங்கள் நீங்கள் சொல்லலாம் கூட உங்கள் நண்பர் மூலமாக சொல்ல வையுங்க இதெல்லாம் வந்து இது வந்து நான் சொல்கிறது முக்கியமான விஷயம் குழந்தைங்க கெட்டு போகாமல் இருப்பாங்க நீங்கள் பட்ட கஷ்டத்தெலாம் சொன்னால் கண்டிப்பாக குழந்தை போக மாட்டாங்க அவங்க உங்கள் அப்பா மேலே அவ்வளோ அன்பு ஆதரவு வரும் அப்பா தானே கண்டிப்பானவர் தாய் சொ சொல்மிக்கு தந்தை தாயில் சிறந்த இல்லை தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லைன்னு எது சொன்னாங்க அப்போ பேச்சு தான் எல்லா பசங்களும் கேட்கணும் அவர்கள் பட்ட அனுபவம் சொல்லும்போது அதை கேட்டு நடக்கணும் நீங்கள் சொல்ல முடியலாம் கூட அவங்க நண்பு வகையில உற்றார் உறவினர்கள் சொல்லி பசங்களை சொல்ல சொல்லுங்கள் நீங்கள் பட்ட கஷ்டத்தில் சொல்ல சொல்லுங்கள் நீங்கள் நல்லது பண்ணாலும் சொல்ல சொல்லுங்கள் கெட்டது பண்ணாலும் சொல்லு கெட்டதால என்ன அனுபவப்பட்டீங்களோ அதையும் சொல்ல சொல்லுங்கள் எல்லாமே செஞ்சால் பசங்க நல்லா வந்துடுவாங்க உஷாராக இருப்பாங்க ஜாக்கிரதையாக இருப்பாங்க எல்லாத்துலேயும் மீண்டு வந்துடுவாங்க கண்டிப்பாக நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா நாளும் பெற்று வாழ்ப்புறீங்கன்னு சொல்லி இந்த எதுக்கு இப்படி சொன்னால் அந்த கண்ணீராசிக்காரன் குழந்தைங்களுக்கும் இந்த மாதிரி பிரச்சனைகள் வரதுக்கு வாய்ப்பு இருக்கேன் அதனால தான் இவ்வளோ இந்த விஷயத்தை சொல்லியிருக்கேன் இந்த குழந்தைங்களை பற்றி பத்திரமா பார்த்துங்க அவங்களால பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்குது அதனால சொல்லி அவங்களுக்கு வந்து அழுதும் அவங்கள கவனிச்சுட்டு வாங்க இறைவேபாடு பண்ணிவிடுவாங்க கன்னிராசிக்காரங்க கண்டிப்பாக என்ன பண்ணணும்னு கேட்டிங்கனாக்கா பெருமாள் புதன் தான் அந்த கன்னிராசியோடய அதிபதி பெருமாள் கோயிலுக்கு போய்ட்டு வரலாம் அது இல்லாமல் நின்ற குளத்தில் உள்ள பெருமாள் வழிபடுறது ரொம்ப விசேஷம் இது மாதிரி பண்ணிட்டு வாங்க இந்த இப்போ இந்த ராகு கேது சரியில்லாமல் இருக்கிறதுனால பத்த சாரதி பெருமாள் அப்படின்ட்டுருக்கார் அவர் வழிபட்டு வரங்க அது இல்லாமல் வந்து தான தர்மங்கள் பண்ணுங்கள் நீங்கள் பெரும்பாலும் உடைகள் வாங்கி கொடுக்கணும் கிழிஞ்சோடய நிறைய பேர் ஆடை இல்லாமல் இருப்பாங்க சாப்பாடு அன்னி எல்லாருமே கொடுப்பாங்க ஆனால் ஒரு துணிமணி வாங்கி கொடுக்குறது கொஞ்சம் குறைவு தான் அதை நீங்கள் செய்யுங்க துணிமணி வாங்கி கொடுத்தீங்கன்னா உங்கள் குடும்பம் நல்லாயிருக்கும் உங்கள் நீங்கள் பெண்ணாக இருந்தால் நீங்கள் கொடுத்தீங்கன்னா உங்கள் கணவன் குழந்தைங்க நல்லா இருப்பாங்க கணவனாக கொடுத்தாருனா மனைவி குழந்தைங்க நல்லா இருப்பாங்க மாதிரிலாம் நல்லாயிருக்கும் அனாதை ஆசிரமம் போங்க அவங்களுக்கு நிறைய பண்ணுங்கள் கண்ணிராசிக்காரங்களுக்கும் நான் அந்த அநாதாசனத்தில் இருக்கிற பசங்களை செஞ்சால் நல்லதுன்னு சொல்லுவேன் மாதிரிலாம் பண்ணிவிட்டு வாங்க இதெல்லாம் வந்து பரிகாரங்கள் தான் பரிகாரத்தில் தான் சேர்க்கப்படுது இதெல்லாம் இதெல்லாம் செஞ்சுட்டு வந்துன்னா நல்லது நல்லது போகுது கன்னிராசி பெண்கள் கண்டிப்பாக மேன்மை உருவீங்க நல்ல விஷயத்தில் இருப்பீங்க இருந்தாலும் நீங்கள் செய்யக்கூடிய ரகசியங்கள் நீங்கள் செய்யக்கூடிய செயல் எல்லாமே யார்கிட்டையும் பகிர்ந்துக்காமல் இருக்கிறது நல்லதுன்னு சொல்லுவேன் இது மாதிரி பண்ணிட்டு வந்தீங்கன்னா இந்த காலகட்டங்கள் நல்லபடியாக ஆகிடும் குரு அவங்களுக்கு நல்ல பொசிஷன் தான் வந்திருக்காரு அதனால் இந்த தமிழ் புத்தாண்டு பலன் அவர் ஒரு வருட ஒரு வருட பலன் குரு பலன் இருக்குது அதே மாதிரி இந்த தமிழ் வருட பலனும் ஒரு பலன் ஒரு வருடம் இருக்குது அதனால் கண்டிப்பாக இந்த தமிழ் படம் வந்து உங்களுக்கு நல்லது தான் சொல்லி நீங்க வாழ போறீங்க கடவுள் அருள் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்